வணக்கம் விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் பொதுவாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரே கெமிக்கல் ஒரே பெர்சன்டேஜ் ஈசின்னு போட்டிருக்கோம், எஸ்சின்னு போட்டிருக்கோம். எடுத்துக்காட்டு சொல்லணும்னா ராலிஸில் வரக்கூடிய காண்டாப், அதிலே வரக்கூடிய காண்டாப் ப்ளஸ். இந்த காண்டாப் பார்த்தீங்கன்னா hexaconazole five percentage E C formulation. இந்த காண்டாப் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அதே ஹெக்ஸோகோனசல் ஃபைவ் பர்சன்டேஜ், ஆனால் எஸ்சி ஃபார்முலேஷன். இந்த ஈசிக்கும் எஸ்சிக்கும் என்ன அர்த்தம்? ஈசி ஃபார்முலேஷன் பயிரில் போய் எப்படி வேலை செய்யுது, இந்த எஸ்சி ஃபார்முலேஷன் பயிரில் போய் எப்படி வேலை செய்யுதுன்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாங்க. எம்எல்சி ஃபைவல் கான்சென்ட்ரேட் இதோட ஷார்ட் தாங்க ஈசி. இந்த ஈசி ஃபார்முலேஷன் பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி இருக்கும். நீங்கள் மருந்தடிக்கிற தண்ணியில் கலக்கிற போது அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா பால் மாதிரி மாறிடும். இந்த ஈசி ஃபார்முலேஷன் பொறுத்த வரைக்கும் உடனே பயிரில் போய் வேலை செய்ய ஆரம்பிச்சிருங்க. தெளித்த உடனே பயிரில் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இந்த ஈசி ஃபார்முலேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டு மூணு கெமிக்கலோட கலந்து அடிச்சிங்கன்னா திரிஞ்சு போயிடும். நம்ம பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு பயிருக்கு வந்து ரெண்டு மருந்து மூணு மருந்து கலந்து அடிப்போம். நம்ம மருந்துகளை கலக்கிற போது ஒன்றா மிக்ஸ் பண்ணுறப்ப தயிர் மாதிரி தெவஞ்சி போயிடும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணோம்னா, நீங்கள் தண்ணியில் கலந்து அதிகப்படியான தண்ணியில் கலந்து கலவைகளை ஒன்று சேர்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ணாது. ஈஸி ஃபார்முலேஷன் பொறுத்த வரைக்கும் ஒரு சில பேர்த்துக்கு சேராதுங்க, தோலில் போட்டால் எரியும். நீங்கள் அந்த மாதிரி எரியுதுன்னு நினச்சிட்டு நிறைய பேர் அந்த கெமிக்கலை அவாய்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, அதே கெமிக்கல் வந்து எஸ்சி ஃபார்முலேஷனில் கிடைக்குது உங்களுக்கு. குறிப்பாக சொல்லணும்னா டெபுகோனஜில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு பர்சன்டேஜில் கிடைக்கும், அது வந்து எரியும். அதே டெபுகோனஜில் பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்பது பர்சன்ட் கிடைக்குது எஸ்சி ஃபார்முலேஷனில், அது வந்து எரியாது. ஈசி ஃபார்முலேஷனில் காட்டி இந்த எஸ்சி ஃபார்முலேஷன் கெமிக்கல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட் வைஸாக கொஞ்சம் கூட தான் இருக்கும். இந்த எரியிற தன்மை இருக்காதுங்க. அதுவும் இல்லாமல் ஈசி காட்டினா எஸ்சி ஃபார்முலேஷன் வந்து நின்று வேலை செய்யும். ஈசி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளில் போயிடுது அப்படின்னா இந்த எஸ்சி ஃபார்முலேஷன் நாலஞ்சு நாள் நின்று வேலை செய்யும். அது வந்து பயிரில் கப்புன்னு பிடிச்சிக்குங்க. இந்த ஈசி வந்து ஆவியாகக்கூடிய தன்மை உள்ளது. அதாவது நீங்கள் வெயில் நேரத்தில் அடிச்சிங்கன்னா ஆவியாகி போயிடும். ஈசி ஃபார்முலேஷன் அடிக்கிற போது நீங்கள் எல்லா நேரத்தில் மருந்து அடிக்கலாம். எஸ்சி ஃபார்முலேஷன் அப்படி கிடையாதுங்க, எப்போ வேணாலும் நீங்கள் அடிச்சுக்கலாம். இந்த எஸ்சி ஃபார்முலேஷனில் ஒரு சில கெமிக்கல் எரியும். குறிப்பாக சொல்லணும்னா லேம்டா சைக்கிள் வந்து ஈஸிலையும் கிடைக்குது, இல்லை அதே லேம்டா சைக்கிள் வந்து எஸ்சி ஃபார்முலேஷன் கிடைக்குது. நீங்கள் எந்த லேம்டா வாங்கி அடித்தாலும் எரிய தான் செய்யுங்க. அது வந்து கெமிக்கலோட ரியாக்ஷன், சரிங்களா? சஸ்பென்ஷன் கான்சென்ட்ரேட் இதோட ஷார்ட் தாங்க எஸ்சி ஃபார்முலேஷன். இந்த எஸ்சி ஃபார்முலேஷன் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்தால் ஈசி ஃபார்முலேஷன், அதில் வெட்டபிள் பவுடர் கலந்து ப்ரொடக்ஷன் பண்ணாங்கன்னா எஸ்சி ஃபார்முலேஷனாக மாறுது. இது வர்றதே பார்த்தீங்கன்னா தயிர் மாதிரி வரும். இந்த எஸ்சி ஃபார்முலேஷன் கெமிக்கல் வந்து நீங்கள் எந்த மருந்தோட கலந்தாலும் தெவஞ்சி போகாதுங்க. ஈசி ஃபார்முலேஷனில் தான் ஒரு சில கெமிக்கலோட சேராது, தெவஞ்சி போயிடும். நீங்கள் மருந்து அடிக்கிற போது இந்த எஸ்சி ஃபார்முலேஷனில் எதோட கலந்தாலும் தெவஞ்சி போகாது. அதுவும் இல்லாமல் நீங்கள் எந்த நேரம் வேணாலும் அடிக்கலாம். ஈசி ஃபார்முலேஷன் தான் வெயில் நேரத்தில் அடிச்சிங்கன்னா ஆவியாக போகக்கூடிய தன்மை உள்ளது. இந்த எஸ்சி ஃபார்முலேஷனில் வந்து நீங்கள் எந்த டைத்தில் வேணாலும் அடிக்கலாங்க.
பொதுவாகவே கெமிக்கல் வந்து ஆவியாக போகக்கூடிய தன்மை உள்ளது தான். இந்த ஈசி ஃபார்முலேஷன் ஈஸியாக ஆவியாகும், எஸ்சி ஃபார்முலேஷன் வந்து கொஞ்சம் லேட் ஆகுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த எஸ்சி ஃபார்முலேஷன் பயிரில் தெளிச்சோன்னா இலையோட மேல் பகுதியிலேருந்து அடிப்பகுதி வரைக்கும் கொண்டு வரக்கூடிய வேலையை செய்யும். நீ மேலே பட்டாலே சிஸ்டமிக்கு அடிப்பாகத்து வரைக்கும் கொண்டு வந்துடும். பயிரில் நின்று வேலை செய்யும். ஈசி ஃபார்முலேஷன் ரெண்டு மூணு நாளில் போயிடுது அப்படின்னா இந்த எஸ்சி ஃபார்முலேஷன் பார்த்தீங்கன்னா அதிக நாட்கள் எட்டு நாட்கள் பத்து நாளைக்கு வரைக்கும் நின்று வேலை செய்யும். இந்த ஈசி ஃபார்முலேஷன் மாதிரி தோலில் போட்டால் எரியாது இந்த எஸ்சி ஃபார்முலேஷன். நிறைய விவசாயிகள் ஈசி ஃபார்முலேஷன் வந்து எரியுதுன்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிடுவீங்க, பயிருக்கு அடிக்கவே மாட்டீங்க. அந்த மாதிரி நினைக்கக்கூடிய விவசாயிகள் வந்து இந்த எஸ்சி ஃபார்முலேஷனில் கிடைக்கக்கூடிய வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. எஸ்சி ஃபார்முலேஷன்லேயும் ஒரு சில கெமிக்கல் வந்து எரியும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா என்னோட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பவுடரில் வரக்கூடிய டபிள்யூபி டபிள்யூஜி இதுக்கு என்ன அர்த்தம், என்ன வேறுபாடுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.